வணக்கம், நான் doctor Shanthi Krishna Raghu from Ashwin homeo clinic. இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான விழிப்புணர்வு பதிவு. இதை ஆண்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்க பெண்களுக்கு காட்டுங்க. ஸோ அது மாதிரி பெண்கள் பார்த்துக்கிட்டு இருந்தால் இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாட்டில் விழிப்புணர்வு இல்லாததுனாலேயே நிறைய பெண்கள் இந்த சர்விக்கல் கேன்சர்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பை வாய் புற்றுநோயினால் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை பற்றி டீட்டெயிலாக நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ சர்விக்கல் கேன்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளோட கர்ப்பப்பையோட வாயின்னு சொல்லக்கூடிய சர்விக்ஸ், அதாவது பெண்கள் வந்து வெஜைனா வழியாக கைவிடும் போது பார்த்தா ஒரு ரவுண்டாக ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல வரக்கூடிய ஒரு டியூமர். இந்த டியூமர் தான் வந்து யூட்ரஸோட எண்டு பார்ட்டு. குழந்தை அந்த வழியாக நம்ம வெளியில் வரும்போது அதுதான் விரிஞ்சு கொடுக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு கட்டி மாதிரி வருது அப்படிங்கிறது, அந்த கட்டி பெருசாயிட்டே வருது, அது கேன்சர் கட்டியாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சர்விக்கல் கேன்சர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.